Tamil Nadu twenty four news செய்திகள் வாசிப்பது கீதா. தமிழகத்தில் செயல்பட்டு வரும் இருபத்தி இரண்டு சுங்கச்சாவடிகளை அகற்றக்கோரி சரக்குந்து உரிமையாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். பத்தம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாக எச்சரிக்கை. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் மாநில சரக்குந்து உரிமையாளர்கள் சம்மேளனத்தின் சார்பில் பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட சரக்குந்து உரிமையாளர்கள் தமிழகத்தில் செயல்பட்டு வரும் இருபத்தி இரண்டு சுங்கச்சாவடிகளை உடனடியாக அகற்ற வேண்டும், தபாலில் அனுப்பப்படும் பதிவு சான்றிதழ், ஓட்டுநர் உரிமம் ஆகியவற்றை தபால் மூலம் அனுப்புவதை தவிர்த்து மோட்டார் வாகன சட்டம் நானூற்றி எழுபதின் கீழ் நேரடியாக சம்பந்தப்பட்டவர்களிடம் வழங்க வேண்டும், சரக்கு வாகனங்கள் சரக்குகளை கையாள செல்லும் போது உள்ளாட்சி அமைப்புகள் குத்தகைதாரர் மூலம் வசூலிப்பதை நிறுத்த வேண்டும், காவல்துறையினர் மற்றும் வட்டார போக்குவரத்து துறை ஆகியவை ஆன்லைன் மூலம் அபராத தொகை வசூலிப்பதை நிறுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட பத்தம்ச கோரிக்கைகளை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தி கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. தங்களது கோரிக்கையை தமிழக அரசு காலம் தாழ்த்தாமல் உடனடியாக நிறைவேற்றாவிட்டால் முதல் கட்டமாக சென்னையில் மட்டும் குடிநீர் கொண்டு செல்லும் சரக்குந்துகள் உள்ளிட்ட வாகனங்களில் அடையாள வேலை நிறுத்த போராட்டம் நடத்தப்படும் என்றும், தொடர்ந்து தங்களது கோரிக்கை புறக்கணிக்கப்பட்டால் தமிழக அரசை கண்டித்து மாநிலம் தழுவிய அளவில் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் சரக்குந்து உரிமையாளர்கள் எச்சரித்துள்ளனர்.
அலுவலகத்தில் பணியிடங்களை நிரப்பிடு.
மாநில லாரி உரிமையாளர் சம்மேளனத்தின் சார்பாக இன்று நடைபெற்ற, அதாவது மாநில அரசினுடைய கவனத்திற்கு எடுத்து சொல்லக்கூடிய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் இப்போ நடைபெற்றது. இந்த கவன ஈர்ப்பில் எங்களுடைய பத்து அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி பார்டர் செக் போஸ்ட் அகற்றணும், ஆர்சி லைசன்ஸ் எல்லாம் நேரில் கொடுக்கணும், ஆன்லைன் கேஸு போடுறதை நிறுத்தணும், காலாவதியான டோல்கேட்டை எடுக்கணும், இந்த மாதிரி டீசல் விலையை குறைக்கணும், அதே மாதிரி ஸ்டிக்கர் பிரச்சனை எங்களுக்கெல்லாம் வந்து அரசுக்கு வருமானத்தை தான் பார்க்குதே ஒழிய ஸ்டிக்கருக்கு போட்ட உத்தரவை நடைமுறைப்படுத்தணும், உரிமத்தை. அதே மாதிரி தபாலில் வந்துக்கிட்டு இருக்கிற இந்த லைசன்ஸு, டிரைவர் சகோதரர்களுடைய லைசன்ஸு, எங்களுடைய ஆர்சி இதெல்லாமே ஆர்டிஓ ஆஃபீஸ் அனுப்புறத பழைய மாதிரி நேரில் கொடுக்கணும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை கொடுத்துருக்குறோம். நூறு அதே ஒன்று மாநில இங்கே சென்னையில் பொறுத்த வரைக்கும் முக்கியமாக ஒரு வண்டி விபத்து ஏற்பட்டால் நூறு நாள் அந்த வண்டியை ரிலீஸ் பண்ணாமல் நிறுத்திடுறாங்க. அதை வன்மையாக கண்டிக்கிறோம். அதிகாரிகளை போய் நாங்கள் சந்திக்கும் போது ஐயோ நான் அந்த மாதிரி உத்தரவே போடலாங்கிறாங்க. ஆனால் வண்டி வந்து இப்போ இருபது நாளாக நிற்கிது. இதுக்கு என்ன பதிலுங்கிறது தெரியல. அதற்கும் நாங்கள் விரைவில் கமிஷனரை சந்திக்க போகிறோம். அதுக்கு சரியான நடவடிக்கை எடுக்கணும். எடுக்கலைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சென்னையில் மட்டும் ஒரு ஆர்ப்பாட்டம், சென்னையில் இருக்கிற வண்டிகள்லாம் என்ன ஆனாலும் போகலாம் வரலாங்கிற, முக்கியமாக குடிநீர் வண்டியாக இருக்கட்டும், பொருள் போக்குவரத்து வண்டியாக இருக்கட்டும், அதுவும் போகணுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. இதை நிறைவேற்றலைன்னா அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நாங்கள்.